கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளருமான கார்த்திக் எம்எல்ஏ பொதுமக்களுடன் சென்று கோவை மாநகராட்சி ஆணையாளர் ஸ்ரவன்குமாரை சந்தித்து மனு அளித்தார். கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் எண்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட இடங்களில் மயானங்கள் இருக்கிறது. அந்த எண்பத்தி மூன்று மயானங்களில் பெரும்பாலானவை முட்புதர்கள் நிறைந்து மயானத்தின் உள்ளே சென்று உடலை அடக்கம் செய்வதற்கு செல்ல முடியாத அவல நிலை உள்ளது. மேலும் மயான பகுதியில் அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி இல்லை, தெருவிளக்கு வசதி இல்லை, பராமரிப்பதற்கு உண்டான சரியான ஆட்களும் இறந்தவர்களுடைய உடலை பதிவு செய்யக்கூடிய நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அறுபத்தி மூன்றாவது வட்டத்தில் உள்ள மயானத்தில் காலடி எடுத்து வைக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு முழுக்க முழுக்க முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன. இது தொடர்பாக ஏற்கனவே பத்துக்கும் மேற்பட்ட முறை மனு அளித்துள்ள நிலையில் கார்த்திக் எம்எல்ஏ மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்து மனு அளித்தார். இந்த சந்திப்பின் போது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ராஜ்முத்து, பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி, பொதுக்குழு உறுப்பினர்கள் மு மாசா முருகன், தீபா மற்றும் வார்டு செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.